ஹாய்ங்க, வணக்கம். இது பார்த்திங்கன்னா ஒரு முரல் மீனோட குழம்பு ரெசிபி தான். ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்த்துக்கலாம். 3 ஸ்பூன் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இதில் எண்ணெய் வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா மீன் குழம்புக்கெலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெய் ஊற்றி சமைங்க, அதுவுமே வேறு லெவலில் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வரமிளகா, சோம்பு, அதுக்கப்புறம் வெந்தயம், இந்த மூணுமே போட்டுக்கோங்க. வரமிளகா பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் கருப்பாக இருக்கணும், அப்போ அந்த மாதிரி இருக்கணும். அது போட்டு வதங்கணும்னு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து பூண்டு சின்ன வெங்காயம்லாம் நல்லா பிடிக்குமோ கொஞ்சம் நிறையாவே தட்டி போட்டுக்கோங்க, நல்லாயிருக்கும் குழம்பு. அதெல்லாம் வெங்காயம் பூண்டெல்லாம் நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் பச்சை மிளகா போட்டுருங்க, தக்காளி போட்டுருங்க. பச்சை மிளகாயும் தக்காளி பார்த்திங்கன்னா எண்ணெயில் வந்து நல்லா வதங்கி அந்த தக்காளி பழம் வந்து இருந்த இடமே தெரியாமல் நல்லா கரைஞ்சிரணும். ஏன்னா மீன் குழம்புக்கு எப்போதுமே நம்ம தாளிக்கிறது வதக்கிறத பொறுத்து தான் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா குழம்புத்தூள் போட்டுக்கோங்க. நான் வந்து இது பார்த்திங்கன்னா மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்தே தான் அரைச்சி வச்சுருக்கேன். அதில் தான் பார்த்திங்கன்னா 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா மீன் குழம்பு வந்து கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறனால 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புளி கரைச்சி வச்ச தண்ணி வந்து இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு நல்லா, ஏன்னா மசாலா பொடி போட்டிருக்கோம் பார்த்தீங்களா, அப்போ புளி கரைச்ச தண்ணி ஊற்றும் போது அடியில் அங்கங்கே கட்டி கட்டியாக நின்றுக்கிறோம். அது இல்லாமல் நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த எங்கேவாது கரையாமல் நின்றுச்சுன்னா நல்லா கலந்து விட்டீங்க அப்படின்னா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் குழம்புக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அந்த அளவு உப்பு போட்டுக்கோங்க. மீன் குழம்புக்கு பார்த்திங்கன்னா லைட்டாக ஒரே ஒரு பிஞ்சு மட்டும் பார்த்திங்கன்னா உரப்பும் உப்பும் வந்து கொஞ்சம் தூக்கலாக இருக்கணும். மீன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, வத்த குழம்பு, இது எல்லாத்துக்குமே இப்படி தான் இருக்கணும், சேமாக இருக்கணும். அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நான் முரல் மீன் வந்து பார்த்திங்கன்னா 3/4 கிலோ வச்சுருந்தேன். அதை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நம்ம ஒவ்வொன்றா சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு 15 நிமிஷமாவது மீன் போட்டதுக்கப்புறம் நல்லா கொதிக்க விடணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷம் வந்து சிம்மில் வச்சு மூடி போட்டு விட்ருங்க. அப்போ தான் அந்த எண்ணெயெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பிரிஞ்சு வந்துடும். ஒரு சில பேர் வந்து தேங்காய் சேர்ப்பாங்க, ஒரு சில பேர் வந்து தேங்காய் சேர்க்க மாட்டாங்க. தேங்காய் சேர்த்தாலும் நல்லாயிருக்கும், தேங்காய் சேர்க்கலைனாலும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ஒரு 20 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துடும். வந்தவுடனே பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் வச்சிங்க அப்படின்னா நல்லா திக்காக வந்துடும். நான் வந்து எங்கள் வீட்டில் கொஞ்சம் நிறைய பேர் வந்திருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் தண்ணியாக குழம்பு வேணும் அப்படிங்கிறனால கரெக்டாக ஒரு 20 நிமிஷம் மட்டும்தான் கொதிக்க விட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை அவங்கள மறுபடியும் போட மறந்துடாதீங்க. கொத்தமல்லி வந்து எவ்வளோக்கு எவ்வளோ தூவுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ பார்த்திங்கன்னா குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக கொடுக்குங்க, நல்லாயிருக்கும். அதனால் தூவி இறக்கிட்டு எல்லோரும் வந்தவங்க எல்லாத்துக்கும் பரிமாற வேண்டியதான். இப்படி எப்பாவது முரல் மீன் வாங்கினேன்னா ட்ரை பண்ணி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
viedio பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு என்றுமே என்னோட நன்றிங்க. Thank you so much.